வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, பாஜகவில் இணைந்த மறுநாளே திமுகவிற்கு தாவிய அதிமுகவின் முக்கிய புள்ளிகள், அதிர்ச்சியில் annamalai. அதாவது லோக்சபா தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் 15 பேர் பாஜகவில் இணைந்து உள்ளார்கள். ஆனால் இவர்கள் அனைவருமே ஆக்டிவ் அரசியலில் இருந்து ஒதுங்கி இருந்து வருபவர்கள் என்ற விவரங்களும் வெளியாகியுள்ளது. இவர் பாஜகவில் இணைந்த மறுநாளே தற்போது திமுகவிற்கு தாவ உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள சூழலில் அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளாக கூட்டணியாக இருந்த அதிமுக பாஜக இந்த தேர்தலில் பிரிந்து உள்ளது. இதனையடுத்து இரு கட்சிகளும் தங்கள் கூட்டணியை வலுப்படுத்த மற்ற கட்சிகளோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது. அதேபோல பாமக மற்றும் தேமுதிக ஆகிய கட்சிகளை இழுக்க பாஜகவும் அதிமுகவும் முயன்று வருவதாகவும் தெரிகிறது. இதற்கிடையில் தான் அதிமுகவைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் 15 பேரை பாஜக இழுத்துள்ளதாகவும் தகவல்கள் பரபரத்தது. அதாவது அவர்கள் அனைவரும் டெல்லியில் பாஜக தேசிய தலைவர் JP Nadda முன்னிலையில் பாஜகவில் இணைய உள்ளதாகவும், தேர்தல் நெருங்கும் சூழலில் அது அதிமுகவிற்கு பெரிய அடியாக இருக்கும் என்ற தகவலும் வெளியானது. அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் 14 பேரும் காங்கிரஸ் முன்னாள் எம்எல்ஏ ஒருவரும் டெல்லி சென்று உள்ளார்கள். அவர்கள் டெல்லியில் உள்ள பாஜக தலைமையகத்தில் மத்திய அமைச்சர்கள் ராஜீவ் சந்திரசேகர், எல் முருகன், பாஜக மாநில தலைவர் annamalai, முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் ஆகியோர் முன்னிலையில் பாஜகவில் இணைந்து உள்ளார்கள். ஆனால் பாஜகவுக்கு தாவியுள்ள இந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் அனைவருமே நீண்ட காலமாக தீவிர அரசியலில் இயங்காமல் இருந்து வருபவர்கள்தான். கட்சியில் முக்கியத்துவம் வழங்கப்படாமல் ஒதுக்கி இருந்து வரும் நிர்வாகிகளை தேடி பிடித்து annamalai தரப்பு பாஜகவில் சேர்த்து வருவதாகவும் கூறப்படுகிறது. காலாவதியான மற்றும் கைவிடப்பட்ட அரசியல்வாதிகள் மறுவாழ்வு மையமாக தமிழ்நாடு பாஜக மாறிக்கொண்டு இருக்கிறது. நீண்ட காலத்திற்கு முன்பு எம்எல்ஏ எம்பியாக இருந்து அதன் பின் ஓரங்கட்டப்பட்டவர்களுக்கு பதவியாசை காட்டி தங்கள் கட்சிக்கு பாஜக அழைத்து வருவதாகவும், ஓரங்கட்டப்பட்ட அந்த நிர்வாகிகளுக்கு தொண்டர்கள் செல்வாக்கு எல்லாம் இல்லை என்றும் அதிமுகவினர் கூறுகிறார்கள். அதே போல தற்போது பாஜகவில் இணைந்துள்ள அதிமுகவை சேர்ந்த இந்த 15 முக்கிய புள்ளிகளும் பாஜகவில் இணைந்த மறுநாளே தற்போது திமுகவில் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாஜகவில் தனக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என்று இந்த 15 பேரும் தற்போது முதலமைச்சர் ஸ்டாலினை அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து திமுகவில் இணைய முடிவெடுத்து உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தற்போது பாஜகவினருக்கு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.